Justice for Anupriya. இந்த மாதிரி எத்தனை ஜஸ்டிஸ், எத்தனை உயிர்கள் போயிட்டே இருந்தாலுமே ஒரு அவேர்னஸ் கிரியேட் ஆகுறதுக்கு இன்னும் எத்தனை உயிர்கள் தான் போயிட்டே இருக்கணும், போராடிக்கிட்டே இருக்கணும். வெறும் 1500 ரூபாய்க்கு ஒரு உயிரை இழந்துட்டு, பெத்த பொண்ணை இழந்துட்டு தவிக்கிற அம்மாவும், தங்கச்சியை இழந்துட்டு தவிச்சிட்டு இருக்கிற அண்ணனையும் நம்ம பார்க்கும் போதே நமக்கே எவ்வளோ வேதனையா இருக்கு. ஸ்கூல்லையும் காலேஜ்லயும் ஸ்டூடெண்ட் கவுன்சிலர்லாம் இருக்க மாட்டாங்களா? ஏன் எந்த பிரச்சனையா இருந்தாலும் பிரின்சிபலோ இல்லை இன்வெஸ்டிகேஷன் டீம் இது என்ன குற்றவாளியா? அந்த பொண்ணு 1500 ரூபாயை திருடிட்டான்னு சொல்லி அதுக்காக நடத்தப்பட்ட விசாரணையே கிடையாது. அதுக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய காரணம் இருக்கு. அது என்னன்னு டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. சைடு கேப்ல சைக்காலஜி கத்துக்கலாமா? அடலசன்ட் சைக்காலஜி பத்தி தெரிஞ்சுக்கலாம். படிப்பறிவு மட்டும் போதும் அப்படின்னு நினைச்சா வீட்டில் உட்காந்துட்டே ஆன்லைன் கிளாஸ் படிக்கலாம். டிஸ்டன்ஸ் மோட்ல நாலேஜை எக்யூப் பண்ணிட்டே இருக்கலாம். எதுக்காக ஸ்கூலுக்கு போறோம், காலேஜ்க்கு போறோம்? சோஷியல் ஸ்கில்ஸை டெவலப் பண்ணிக்கிறதுக்காகவும் கம்யூனிகேஷனை டெவலப் பண்ணிக்கிறதுக்காக, இன்டர்பர்சனல் ஸ்கில்ஸ், சாஃப்ட் ஸ்கில் இந்த மாதிரி பல திறமைகளை வளர்த்துக்கிறதுக்காக தான் இன்ஸ்டிடியூஷன்ல போய் நம்ம பாடத்தை கத்துக்கிறோம். ஸ்கூல் லெவல்ல பார்த்தாலும் ஏகப்பட்ட பிரச்சனை, காலேஜ் லெவல்ல பார்த்தாலும் அந்த ஏஜ் கேட்டகரிக்கு ஏற்ற மாதிரி நிறைய பிரச்சனை. ஓகே, இப்போ இந்த கோயம்புத்தூர்ல நடந்துட்டு இருக்கிற பெரிய இஷ்யூ அது என்னன்னு சொல்லி பார்க்கலாம். 1500 ரூபாயை திருடிட்டான்னு சொல்லி திருட்டு பட்டம் கட்டி அந்த பொண்ணோட வாழ்க்கையவே அழிச்சிட்டாங்க. பட்ட படிப்பை படிக்க வச்சு ஒரு பட்டதாரியா ஆக்க வேண்டிய கல்லூரி படிச்சுட்டு இருக்கும் போதே கல்லறைக்குள்ள தள்ளுற கொடுமை இங்க தாங்க நடக்குது. இது எல்லா இடத்துலயுமே நடக்கிற ஒரு விஷயம்தான். காலேஜ்ல, ஸ்கூல்ல, இல்ல ஹாஸ்டல்ல இந்த மாதிரி சேர்ந்து இருக்கும்போது எதையாவது காணோம், திருடிட்டாங்க, இந்த மாதிரி இவ மேல சந்தேகமா இருக்கு அப்படின்னு நம்ம கம்ப்ளைண்ட் பண்றதும் அந்த கம்ப்ளைண்ட்க்கு இன்வெஸ்டிகேட் பண்றதும் ஒரு நார்மலா நடக்கிற விஷயம் தான். இந்த கேஸ்ல வந்து பாத்தீங்கன்னா அதே மாதிரி தான் ஒரு பொண்ணோட காசை காணோம், 1500 ரூபாயை காணோம்னு சொல்லி அவங்க ஃபேக்கல்ட்டி கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க. அவங்க என்ன அப்படின்னா சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் எடுத்து செக் பண்ணும்போது ஒரு பொண்ணு மேல சந்தேகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தான் அந்த அனுப்பிரியா. அந்த அனுப்பிரியாவை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. 3 மணிக்கு ஆரம்பிக்கிறாங்க, இன்வெஸ்டிகேஷன் போயிட்டே இருக்குது. ஓகே, இந்த மாதிரியான பிஹேவியரல் இஷ்யூஸ் இல்லை இப்படி திருடுறாங்க, பொய் சொல்றாங்க, பசங்களுக்குள்ள அடிச்சுக்கிறாங்க, ஒரு சண்டை வருது, இந்த மாதிரியான இஷ்யூஸ் எல்லாம் சார்ட் அவுட் பண்றதுக்காக தான் ஒரு ஸ்டூடெண்ட் அஃபேர்ஸ்ன்னு எல்லா யூனிவர்சிட்டிலையுமே காலேஜ்லயுமே இருக்கும். ஸ்டூடெண்டோட மாரல் பிஹேவியர்ஸை மானிட்டர் பண்றதுக்காக தான் ஸ்டூடெண்ட் கவுன்சிலர் அப்படின்னு எல்லா இன்ஸ்டிடியூஷன்ஸ்லயுமே இருப்பாங்க. ஆனா இந்த சம்பவத்துல அந்த ஸ்டூடெண்ட் கவுன்சிலரை பத்தி எதுவுமே கொண்டு வரல. அப்போ இந்த காலேஜ்ல ஸ்டூடெண்ட் கவுன்சிலர் அப்படின்னு ஒருத்தர் இல்லவே இல்லைன்னு நினைக்கிறேன். நானும் எல்லா சோர்சஸ்லயும் சர்ச் பண்ணி பார்க்கும்போது இந்த ஸ்டூடெண்ட் கவுன்சிலர், சைக்காலஜிஸ்ட் இந்த மாதிரியான பேச்சே அங்க வரல. ஏன்னா இவங்க அந்த காசை காணும்னு சொல்லும் போது இன்வெஸ்டிகேஷன் டீம் ஒன்று ஃபார்ம் பண்ணி அதுல பிரின்சிபலையும் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. பிரின்சிபல், அவங்க ஃபேக்கல்ட்டி, ஹெச்ஆர்லாம் சொல்றாங்க. ஒரு ஹெச்ஆர் இல்லாம இந்த இன்வெஸ்டிகேஷன்ல ஒரு ரூபாயை காணோம், அதுவும் ஸ்டூடெண்டோட வெறும் 1500 ரூபாயை காணோம் அப்படின்னு சொல்லி இன்வெஸ்டிகேஷன் டீம் எல்லாம் ஃபார்ம் பண்ணுவாங்க.
அது மட்டும் இல்லைங்க, இவங்க பேரண்ட்ஸ் சொல்றாங்க, லட்ச லட்சமா ஃபீஸ் கட்டி நாங்க படிக்க வைக்கிறோம், 1500 ரூபாய்க்கு போய் என் பொண்ணு வந்து திருடுவாளா அப்படின்லாம் வந்து கேக்குறாங்க. அதுவும் ஒரு நியாயமான கேள்வியா தானே இருக்கு. ஒரு சந்தேகம்னு வந்துருச்சு, கூப்பிட்டு இன்வெஸ்டிகேட் பண்றாங்க. அதே மாதிரி இந்த பிரின்சிபல் ரிப்போர்ட் கொடுக்கும்போது என்ன சொல்றாங்கன்னா, அந்த பொண்ணை மட்டும் நாங்க கூப்பிட்டு விசாரிக்கல, கூட இருந்த ஹவுஸ் கீப்பிங்கோ இல்ல வேற யாரெல்லாம் அங்க வந்தாங்க போனாங்கன்னு எல்லாத்தையுமே தான் ஜென்ரல் என்கொயரி பண்ணோம். ஸோ இப்போ எல்லாரையுமே ஜென்ரல் என்கொயரி பண்ணியிருந்தா எல்லாருமே இந்த மாதிரி ஃப்ரஸ்ட்ரேஷன் ஆகலையே. ஆனா அந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், அவங்க சக மாணவர்கள், இந்த பொண்ணோட டிபார்ட்மெண்ட் சீனியர்ஸ் எல்லாம் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, அந்த காலேஜ்ல எப்பவுமே நடக்கிற ஒரு காமனான விஷயம் என்னன்னா, பையனும் பொண்ணும் பேசிக்க கூடாது. அப்படி ஏதாவது பேசுறத எங்கேயா சிசிடிவி கேமரால பார்த்தாங்கன்னா கூப்பிட்டு அவங்க விசாரிப்பாங்க, பேரண்ட்ஸ் கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிடுவாங்க. அண்ட் அவங்க பேசுற வார்த்தைகள், ஃபேக்கல்டிஸ் அண்ட் பிரின்சிபல் மேனேஜ்மெண்ட்ல இருக்கிற பர்சன்ஸ் எல்லாம் பேசுற பேச்சே நம்மளை வந்துட்டு ரொம்ப காயப்படுத்துற மாதிரி இருக்கும், அவங்க அவ்வளோ ஒரு எஜுகேட்டடா பேச மாட்டாங்க அப்படின்லாம் ஸ்டேட்மெண்ட்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ இது இங்க மட்டும் இல்லை, நிறைய இடங்கள்ல ஃபேக்கல்டிஸ் அப்படிங்கிறவங்க என்னமோ அவங்க தான் காட்ஃபாதர் மாதிரி நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லித்தரோம், பசங்களை வந்து நம்ம ட்ரெயின் பண்றோம், லெக்சர் தான் பண்றோன்ற எண்ணம்லாம் கிடையாது. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் கண்ட்ரோல் பண்ற மெக்கானிசமா தான் நிறைய பேர் ட்ரீட் பண்றாங்க. ஏன் இது எனக்கே நடந்திருக்கே, பிஹெச்டி பண்ணும்போது கூட இந்த மாதிரியான இஷ்யூஸ் எல்லாம் நான் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். தீசிஸ் சப்மிட் பண்ணும்போது கூட என்னோட ஹெச்ஓடி ஒரு சைன் போடுறதுக்கு காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் என்னை வெயிட் பண்ண வச்சாங்க. வேற எந்த ரீசனுக்காகவும் இல்லை, அந்த தீசிஸ்ல சைன் போடுறதுக்காக. உள்ள அவங்க பாட்டுக்கு பேசுறாங்க, லஞ்ச் எடுக்கிறாங்க, எல்லாமே பண்றாங்க. என்னை வெயிட் பண்ணு வெயிட் பண்ணுன்னு அன்னைக்கு நாள் ஃபுல்லா நான் சாப்பிடாம ஈவினிங் வரைக்கும் வெயிட் பண்ணேன். அதுல அவங்களுக்கு என்ன சந்தோஷமோ தெரியல. இன்னும் நிறைய ஃபேக்கல்டிஸ், ஹெச்ஓடி, லெக்சரர்ஸ், டீச்சர் இவங்க எல்லாமே ஒரு ரெஸ்பெக்டிவான ரோல்ல இருக்காங்க. ஆனா அவங்களுக்கு ஸ்டூடெண்ட்ஸை எப்படி ரெஸ்பெக்ட் பண்ணணும், இந்த காலத்துல அடலசன்ஸை எப்படி ரெஸ்பெக்ட் பண்ணணும்னு தெரியறதே இல்லை. இன்ஃபேக்ட் சொல்ல போனா இந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இருக்கிற நாலேஜ் கூட இப்ப இருக்கிற டீச்சர்ஸ்க்கு கிடையாதுங்க. ஏன்னா அவ்வளோ அப்கிரேடடா, அவ்வளோ அப்டேட்டடா ஸ்டூடெண்ட்ஸோட ஸ்கில்ஸ், அவங்க கிராஸ்பிங் பவர், நிறைய விஷயங்களை ப்ராக்டிக்கலாவே கத்துக்கிறாங்க. ஆனா இதே இது ஒரு லெக்சரர், ப்ரொஃபஸர் வந்துட்டு கிளாஸ்ல போய் டீச் பண்றாங்கன்னா அந்த அளவுக்கு அவங்க அப்டேட்டட் ஆகுறது இல்லை. அதுக்காக அவங்க ஃபீஸ் கட்டி படிக்க வராங்களே அப்படின்னு யாருமே கொஸ்டின் பண்றது இல்லை. ஏன்னா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தெரியுது எப்படி நம்ம ஃபேக்கல்டிஸை ரெஸ்பெக்ட் பண்ணணும்னு. ஆனா ரொம்ப வருத்தமா இருக்குது, இந்த ஃபேக்கல்டிஸ்க்கு தெரியல அந்த தோளுக்கு மேல வளர்ந்தா தோழன், அவங்களுக்கு என்ன மாதிரி மரியாதை கொடுக்கணும்ன்றது தெரிய மாட்டேங்குது. ஸ்கூலுக்கு போகும்போது தான் நீங்க யூனிஃபார்மா போட்டுட்டு ரெட்டை ஜடையை பின்னிட்டு ஒழுக்கமா இருக்கணும், படிப்புல கான்சென்ட்ரேட் பண்ணணும், 10th board exam, 12th board எக்ஸாம்னு சொல்லி ஒரு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணி பொதி மாடு மாதிரி புக்ஸ் எல்லாம் துணிச்சிட்டு அவங்கள மாங்கு மாங்குன்னு படிக்க வைக்கிறோமே. அட்லீஸ்ட் காலேஜ் வந்ததுக்கு அப்புறமாவது அவங்க சோஷியல் ஸ்கில்ஸ், ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை டெவலப் பண்றது, ஒரு கம்யூனிகேஷனை எப்படி பில்ட் பண்றது, ஆப்போசிட் ஜெண்டரோட எப்படி பேசி பழகணும், அந்த ஒரு ஃபியரை எப்படி பிரேக் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் கத்துக்கிறதுக்கு தானே காலேஜ். ஸ்கூல் டேஸ்ல தான் அது எல்லாமே லவ் பண்ணா தப்பு, பெரிய குத்தம், பாவம் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே ஒரு கண்ட்ரோல்டா வளர்த்துறோம். ஆனா இந்த 18 வயசுக்கு அப்புறமா இந்த காலேஜ் டேஸ்ல கூட அவங்க லவ் பண்றதுக்கோ இல்லை ஒரு பையன் பொண்ணும் பேசிக்க கூடாது, ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் கூட இருக்கக்கூடாதுன்னு ரொம்ப ஸ்ட்ரிக்ட் பண்றது எந்த விதத்துல நியாயம்? அப்ப எப்படி அவங்களோட கான்ஃபிடன்ஸ் லெவல் இன்க்ரீஸ் ஆகும்? சரி, நீங்க ஸ்கூல்லையும் பையனும் பொண்ணும் பேசக்கூடாது, காலேஜ்லயும் பையனும் பொண்ணும் பேசக்கூடாது. ஆல் ஆஃப் சடன் அவங்க வேலை பார்க்கும்போது ஒர்க்கிங் பிளேஸ்ல மட்டும் எப்படி பையனும் பொண்ணும் பேசிக்கலாம்? எப்படி அவங்க வந்து ப்ராஜெக்ட்ல வந்துட்டு ஒன்னா சேர்ந்து அவங்க ஒர்க் பண்ணலாம்? எப்படி முடியும்? நீங்க எக்ஸ்பெக்டேஷன் கொடுக்கும்போது இந்த மாதிரி வளர்ற ஸ்டேஜஸ்ல எல்லாமே ஆணும் பெண்ணும் பேசிக்க கூடாது, எல்லா இடத்துலயும் இப்படி தடை போடுறதுனாலதான் இப்போ கணவன் மனைவின்னு ஆகும்போது, ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னு கப்பிள் ரிலேஷன்ஷிப்குள்ள ஆகும்போது அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஆப்போசிட் ஜெண்டர் கூட எப்படி ஃபேஸ் பண்ணணும், எப்படி பழகணும், என்ன மாதிரி விஷயங்களை அடாப்ட் பண்ணணும் அப்படிங்கறதெல்லாம் தெரியாம சீக்கிரமாவே டிவோர்ஸ்ல போய் முடியுது. ஈகோயிஸ்டிக்கா இருக்கிறாங்க. ஈக்குவாலிட்டியை பத்தி பேசிட்டு இருக்கோம், ஆனா ஈக்குவாலிட்டி வர்றதுல ஈகோயிஸ்டிக் தான் கிரியேட் ஆயிட்டு இருக்கு. காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கிற கம்ப்ளைண்ட் 50 பேர் வந்துட்டு ஒரு பிரின்சிபலை அரெஸ்ட் பண்ணணும், அந்த கூட சம்மந்தப்பட்ட 2 ஃபேக்கல்டிஸையும் டிஸ்மிஸ் பண்ணணுன்ற அளவுக்கு ஒரு காலேஜ்ல இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு 50 பேர்கிட்ட கையெழுத்து போட்டு அவங்க டார்கெட் பண்றாங்க அப்படின்னா இவ்வளோ வருஷமா எத்தனை ஸ்டூடெண்ட்ஸை இவங்க காயப்படுத்திட்டு ரொம்ப ஸ்ட்ரெஸ், மன உளைச்சலுக்கு ஆளாக்கிட்டு இருந்திருப்பாங்க. அதோட அவுட்புட் தானே அவங்களால தாங்க முடியாம இந்த ஒரு இன்சிடென்ட்டை வச்சு கொந்தளிச்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ இது வந்து ஒரு காலேஜ்ல மட்டும் இல்லைங்க, நான் நிறைய ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ்க்கு விசிட்டிங் சைக்காலஜிஸ்டா போகும்போது கூட நான் அப்சர்வ் பண்ணியிருக்கேன். டீச்சர்ஸ் அப்படிங்கிறவங்க ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட ஃபீஸ் கலெக்ட் பண்ணிட்டு எஜுகேஷனையும் ஒரு பிஸ்னஸாக தானே பார்த்துட்டு இருக்கிறாங்க. டெஃபினட்டா சொல்றேன், இப்ப இருக்கிற காலேஜ் பசங்க ப்ரோக்ராம் கோடிங் பண்ற அளவுக்கு கூட ப்ரொஃபஸருக்கு அந்த கோடிங்கோ ப்ரோக்ராமோ அந்த நாலேஜே இருக்காது, ப்ராக்டிக்கல் ஸ்கில்ஸே இருக்காது. அவங்க என்ன புக்ல படிக்கிறாங்களோ அதை தான் வந்து லெக்சரிங் கொடுக்குறாங்க. இன்ஃபேக்ட் சொல்ல போனா டீடைலிங் கூட பண்றது இல்லை, அப்படியே வந்துட்டு ஒரு பாயிண்ட்ஸ் சொல்லிட்டு அவங்க நரேட் பண்ணிட்டு தான் போறாங்கன்னே சொல்லலாம். ஸோ இவ்வளோ இதையும் ஸ்டூடெண்ட்ஸ் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறாங்கல்ல, எதுக்காக? அந்த ப்ரொஃபஸரை நம்பி தான் அவங்க குடும்பம், அவங்க வேலைக்கு வராங்க, சம்பளம் வாங்குறாங்க அப்படின்றதுனால எந்த ஸ்டூடெண்ட்ஸுமே அந்த ப்ரொஃபஸரை எகெயின்ஸ்ட் பண்ணிட்டு அவங்களோட பொழப்புல மண்ணள்ளி போடுற மாதிரி பண்ணது கிடையாது. ஆனா ஃபேக்கல்டிஸ் மட்டும் எப்படி அந்த ஸ்டூடெண்டோட லைஃபையே ஸ்பாயில் பண்ற மாதிரி அவங்க அசைன்மெண்ட் எழுதல, அந்த ஸ்டூடெண்ட் லைஃப்ல அவன் யாராவது சேட்டை பண்றான், லவ் பண்ணிட்டாங்க அப்படின்னா போதும், அந்த பையனும் பொண்ணு தான் ஃபுல் டார்கெட். இன்டர்னல் மார்க்ல கை வச்சிருவாங்க. எப்ப பார்த்தாலும் இந்த அசைன்மெண்ட்ல நான் கம்மி பண்ற, ரெக்கார்ட்ல உனக்கு மார்க் கொடுக்க மாட்டேன்னு இப்படியே பிளாக்மெயில் பண்ணிட்டு அவங்க லைஃபையே ஸ்பாயில் பண்ணிடுறது. இன்ஃபேக்ட் அட்டண்டன்ஸ் ஏதாவது கம்மியா இருக்கு, அவங்க வந்து கல்ச்சுரல்ஸ்ல இருக்காங்க, ஏதாவது ஸ்போர்ட்ஸ்ல இருக்காங்க அப்படின்னு சொன்னா அந்த ஃபேக்கல்டிஸ் என்கரேஜ் பண்றதுக்கு பதிலா ஃபேக்கல்டி மனசு வச்சா அந்த அட்டண்டன்ஸ்ல ஏதாவது சரி பண்ணி அந்த பையனை செமஸ்டர் எழுத வைக்க முடியும். ஆனா அதுதான் சரியான நேரம்னு போட்டு பாக்குறாங்க பாத்தீங்களா? இதெல்லாம் ஒரு ஃபேக்கல்டி பண்ற விஷயமா? இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் காலேஜ் பசங்களுக்கும் ஸ்கூல் பசங்களுக்கும் நடந்துட்டு இருக்கு. இதை பத்தின ஒரு விழிப்புணர்ச்சி நம்ம எல்லாருக்குமே கண்டிப்பா தேவை. அண்ட் இந்த அவேர்னஸ் வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்க்கும் ஃபேக்கல்டிஸ் குரூப்புக்கும் ஷேர் பண்ணுங்க. அண்ட் முக்கியமா ஸ்டூடெண்ட்ஸ் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா என்ன சூழ்நிலையா இருந்தாலுமே தற்கொலை வந்து முடிவு கிடையாது. இப்ப பாருங்க, அந்த பொண்ணு வந்துட்டு ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன்ல அந்த மன உளைச்சல்ல தாங்க முடியாம அந்த 4வது மாடியில இருந்து குதிச்சு ஸ்பாட் அவுட் ஆயிட்டாங்க, இறந்துட்டாங்க. அவங்க அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் எவ்வளவு வேதனையா இருக்கும். மாதிரி லட்ச லட்சமா அவங்க வந்து ஆசையா, ஓகே, அதே மாதிரி அவ்வளோ லட்சம் கட்டி, ஓகே, லட்ச லட்சமா கொட்டி படிக்க வைக்கிறாங்க. படிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா அவங்க ஆசைப்பட்டபடி வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணும்னு ஒரு கனவு கோட்டையில வாழ்ந்துட்டு இருக்கிற உங்க பேரண்ட்ஸ் அண்ட் உங்களை சுத்தி இருக்கிற நண்பர்கள் இவங்களெல்லாம் மிஸ் பண்ணிட்டு இந்த உலகத்தை விட்டு போகிறதுக்கு உங்களுக்கு எப்படி தைரியம் வருது? மேண்டட்டரியா எல்லா இன்ஸ்டிடியூஷன்லயுமே ஸ்டூடெண்ட் கவுன்சிலர் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கம்பல்சரி ஆர்டர் வரணும். எந்த பிரச்சனையா இருந்தாலும் மற்ற ஃபேக்கல்டிஸ் கிட்டேயோ இல்லை ஹெச்ஆர் கிட்டேயோ இல்லை பிரின்சிபல் கிட்டேயோ வந்து டிஸ்கஸ் பண்ண தேவையில்லை. ஸ்டூடெண்ட் கவுன்சிலர் தான் ரைட்டான பர்சன். ஏன்னா அவங்களுக்கு தான் தெரியும் ஒரு சைக்கலாஜிக்கலா எப்படி அந்த ஸ்டூடெண்டோட மனநிலையை புரிஞ்சுக்கிட்டு ரேப்போ பில்டப் பண்ண முடியும், அந்த மனசு நோகாத அளவுக்கு கொண்டு போக முடியும். இதை புரிஞ்சுட்டு இதை வலியுறுத்துவோம். அப்படி நீங்க வந்து ஏதாவது ஒரு கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன்ல ஃப்ரஸ்ட்ரேட்டடா இருக்கு அப்படின்னு சொன்னா take a deep breath and go for a walk. அந்த சூழ்நிலையிலிருந்து கொஞ்சம் டைவர்ட் பண்ணிக்கோங்க, பொறுமையா இருங்க, புரிஞ்சுக்கோங்க. எல்லாரும் பிளாக்மெயில் பண்றது என்னன்னா உங்க பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லிடுவேன், உன் பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லிடுவேன். ஸோ இந்த பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லிடுவேன்னு சொன்னாலும் பயப்படாதீங்க. என்ன நம்ம கோர்ட்ல போய் தண்டனையா கிடைக்க போகுது? உங்களை பெத்தவங்க நாலு அடி அடிச்சாலோ திட்டுனாலோ அதுக்கப்புறமா உங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க உங்க பேரண்ட்ஸ். அதனால பொறுமையா வெயிட் பண்ணுங்க. எந்த பிரச்சனையா இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம். தீர்க்க முடியாத பிரச்சனை எதுவுமே இல்லை. Take care of your mental health. நன்றி, வணக்கம்.